அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று இருபத்தைந்து, நெஞ்சொடு கிளத்தல். குறள் எண் ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஐந்து. செற்றார் எனக் கைவிடல் உண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாதவர். செற்றார் எனக் கைவிடல் உண்டோ நெஞ்சேயாம் உற்றால் உறாதவர். நெஞ்சே, நாம் விரும்பிச் சென்றபோதும் நம்மை விரும்பாத அவரை வெறுத்து விட்டார் என்று எண்ணி கைவிட முடியுமா? நெஞ்சே, நாம் விரும்பி சென்ற போதும் நம்மை விரும்பாத அவரை வெறுத்து விட்டார் என்று எண்ணி கைவிட முடியுமா? நன்றி, வணக்கம்.